சில காதலுக்கு ஆரம்பமே தெரியாது. அவை வார்த்தை இல்லாம தான் ஆரம்பமாகிடும். ஒரு சின்ன சிரிப்பு, ஒரு பார்வை, அதுவே ஒருவரின் வாழ்க்கையை முழுசா மாற்றிவிடும். கார்த்திக் ஒரு சாதாரண பையன். அவனுக்கு பெருசா நண்பர்கள் இல்லை, வெளியில் சுற்றிலும் இல்லை. அவனோட உலகம் புத்தகங்கள், காபி, அமைதி. அந்த அமைதிக்குள்ள ஒரு நாள் ஆராத்யா எனும் பெயரே ஒரு புயலாக வந்து சேர்ந்தது. கல்லூரி கேன்டீன்ல அவள் பேனாவை கீழே விடுறாள். கார்த்திக் அதை எடுத்து கொடுக்கிறான். அவள் thanks என்று சிரிச்சு சொல்ற அந்த நிமிஷம் அவன் இதயம் ஒரே தடவை துடிச்சது. அந்த சிரிப்பு தான் அவனோட முதல் காதல் வருகை சத்தம். நாட்கள் கடந்து போனது. அவள் கிளாஸுக்கு போற வழியெல்லாம் அவன் டெய்லி பாஸ் பண்ணுவான். அவளை ஒரே ஒரு தடவை காணணும் என்ற ஆசை. அவன் காலை எழுந்து வரணும்னு நினைக்கிற காரணமே மாறுச்சு. நண்பர்கள் கேட்டாங்க, ஏன் ஒவ்வொரு நாளும் அதே வழி? அவன் சிரிச்சு சொன்னான், அவள் போகும் வழிதான் என் வாழ்க்கை வழி. ஆனா அவன் மனசுக்குள்ள ஒரு குழப்பம், இது உண்மையா காதல், இல்ல சின்ன வெறுமையா? ஆனா அவன் உள்ளம் சொல்லுச்சு, அவள் தான் என் வாழ்க்கைக்கு வந்த அர்த்தம். ஒரு நாள் அவன் தைரியம் சேர்த்து அவளிடம் சென்று சொன்னான், ஆராத்யா, எனக்கு உன்னோட பேசணும்னு ஒரு நிமிஷம். அவள் சிரிச்சு சொன்னாள், சொல்லு. கார்த்திக் மெதுவா சொன்னான், என்ன சொல்லணும்னு தெரியல, ஆனா உன்னை பார்த்தாதான் என் மனசுக்கு அமைதி கிடைக்குது. நீ சிரிக்கும் போது உன் உலகமே ஒளிச்சு போகுது. அவள் ஒரு நிமிஷம் அமைதியா பார்த்தாள். அப்புறம் ஒரு சின்ன சிரிப்பு. அந்த சிரிப்புல தான் அவன் உயிர் முழுசா கலந்து போனது. அவன் அந்த நாளை மறக்க முடியல. அந்த சிரிப்பிலிருந்து அவன் வாழ்க்கை ஆரம்பிச்சது. வார்த்தை இல்லாம ஆனாலும் காதல் நடந்துகிட்டே போச்சு. காதல் எல்லாம் சொல்லி ஆரம்பிக்க வேண்டியது இல்லை. சில நேரம் ஒரு பார்வை தான் போதும், ஒரு நிமிஷம் போதும். ஆனா அந்த நிமிஷம் ஒரு வாழ்நாள் ஆகிடும். காலம் போக போக கார்த்திக் அண்ணா ஆராத்யாவோட நட்பே அவனோட உயிரா மாறுச்சு. அவர்கள் ஒவ்வொரு நாளும் பேசுவாங்க. கிளாஸ், ட்ரீம்ஸ், சில்லி ஜோக்ஸ் எல்லாம். ஆனா கார்த்திக் மனசு சொல்றது, இது ஃப்ரெண்ட்ஷிப் இல்ல, இது அதுக்கும் மேலானது. ஒரு நாள் அவன் தைரியம் சேர்த்தான். அவளிடம் மெதுவா சொன்னான், ஆராத்யா, நான் உன்னை காதலிக்கிறேன். சில நொடிகள் அமைதி. பின்னால மழை சத்தம். அவள் பார்வை நேரா அவனோட கண்கள்ல. அவள் சொன்னாள், கார்த்திக், நீ நல்லவன். ஆனா நான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணணும் என் ட்ரீம் மேல. காதலுக்கு இப்போ இடமில்லை. அந்த ஒரு வார்த்தை இல்லைன்னு சொன்னது அவனோட உலகத்தையே அமைதியாக்கிச்சு. மழை பெய்யுது, ஆனா அவன் மனசுல புயல். நாட்கள் கடந்து போனது. அவள் தூரம் போனாள். பேசுறது குறைஞ்சது. பின்னர் முழுசா மௌனம். ஆனா கார்த்திக் ஒரு நாளும் அவளை குறை சொல்லல. அவள் தன் கனவுகளுக்காக போயிருக்கா, அது சரிதான்னு அவன் நினைச்சான். அவன் அவள் விட்டு வேறிடத்துல அவள் நினைவுகளை வச்சு வாழ ஆரம்பிச்சான். காபி குடிக்கும் போது கூட அவளோட சிரிப்பு ஒலிக்குது போல. லைப்ரரிக்கு போனாலே அவள் ஃபேவரட் புக் செல்ஃப் பார்த்து நிற்பான். ஒவ்வொரு பக்கத்திலும் அவளோட பெயர் எழுதி மாதிரி தோணும். சில காதல்கள் முடிவில்லாம இருந்தாலும் அவங்க நிழல் ஒருவரின் மனசுல உயிரா இருக்கும். கார்த்திக் அது போல வாழ்ந்தான். அவன் காதல் தோல்வி இல்ல, அது அவனோட நம்பிக்கையின் வடிவம். சில காதல்கள் சேராமலே முழுமையாக இருக்கும். சேர முடியாம போனவர்களும் ஒருவரோட வாழ்வை முழுசா மாற்றி விடுவாங்க.
கார்த்திக் தினமும் அவள் நினைவில் வாழ்ந்தாலும் அவன் மனசு சொல்றது, அவள் சந்தோஷமா இருந்தா போதும், அதுதான் என் காதல் வெற்றி. காதல் ஒருவனுக்கு வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, சில சமயம் அது வாழ்க்கையின் அர்த்தமா மாறும். ஒரு மூன்று வருடம் கழிச்சு அந்த சேம் பஸ் ஸ்டாப். ஆனா இப்போ கார்த்திக் மட்டும் இல்ல, அவன் மனசு மட்டும்தான் இன்னும் அங்க நிக்கிது. அந்த பெஞ்ச்ல ஒரு நாள் அவளோட ஷேர் பண்ணிய காஃபி டேஸ்டும் அவள் சிரிச்சது போல் ஒலிக்குது. காற்றின் சத்தம் கூட அவனை நினைவுகளோட நினைக்குது. ஒரு நாள் திடீர்னு ஃபோன் வந்தது. அவளோட வாய்ஸ், நீ நல்லா இருக்கியா கார்த்திக்? அவன் பேச முடியல, மொழி இல்லாம நின்றான். அவள் சொன்னாள், எனக்கு திருமணம் ஆக போகுது. அந்த வரிகள் அவன் மனசை இரண்டு துண்டா பண்ணிட்டது. அவன் சிரிச்சான். நீ சந்தோஷமா இருக்கணும் தானே, அது போதும்னு சொன்னான். ஆனா அந்த சிரிப்பு ஒரு மாயை மாதிரி தான், கண்ணீரை மறைக்க ஒரு முகமுடி. அந்த இரவு அவன் டைரியில எழுதினான், அவளின் பெயர் என் இதயத்தில் இருந்த துளி போல. அது வறண்டு போனாலும் அதன் தடம் எப்போதும் இருக்கும். காலம் போனாலும் அவன் மறக்க முடியல. ஆனா அவன் வாழ்ந்தான், மற்றவர்களுக்கு சிரிப்பை கொடுக்க, தன்னோட வலியை மறக்க. அவன் புரிந்து கொண்டான், சில பிரிவுகள் தண்டனை இல்லை, பாடம்தான். அந்த இரவு வருஷத்திலேயே அவன் அதிகமா அழுத இரவு. அம்மா விட்டு சென்ற சொற்கள், நீ நல்லவனா இரு, அந்த ஒரு வரி தான் அவனுக்கு உயிர் வச்ச மாதிரி இருந்தது. அடுத்த நாள் காலையிலேயே அவன் எழுந்து கிராமத்தை விட்டு நகரத்துக்கு போனான். பழைய வாழ்க்கையை மறக்கணும், புதுசா ஆரம்பிக்கணும், இதுதான் அவன் முடிவு. நகரத்துல அவன் ஒரு டீ கடையில வேலை பார்த்தான். நாளைக்கு வாழ்க்கை மாறணும்னு நம்பி ஒவ்வொரு நாளும் கடினமா உழைத்தான். ஒரு நாள் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை வாய்ப்பு கிடைத்தது. அந்த நாள் தான் அவன் புரிஞ்சுக்கிட்டான், வாழ்க்கை எப்போ நம்மை கீழே தள்ளுறதோ அப்போதான் மேலே போற பாதை உருவாக்கும். வருஷங்கள் கழிச்சு அவன் அந்த கம்பெனியோட மேனேஜர் ஆனான். அவனோட கையில இருந்தது பெரிய காரும் பெரிய வீடும். ஆனா அவன் மனசுல இருந்தது ஒரு கேள்விதான், இதை பார்க்க என் அம்மா இருந்தா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அவன் அந்த சேம் மழையில அந்த சேம் மரம் கீழே நின்று வானத்தை பார்த்தான். மெதுவா சொல்லினான், அம்மா, நீ சொன்ன மாதிரி நல்லவனா இருக்க முயற்சி பண்ணேன். நீ பார்க்கலனாலும் என்னை ஆசிர்வாதம் பண்ணு. அந்த மழையில அவன் முகத்துல இருந்த கண்ணீர் மறைந்தது. அவன் முகத்துல இருந்தது ஒரு சிரிப்பு. அந்த சிரிப்பு சொல்லுது, தோல்வி ஒரு முடிவு இல்ல, அது ஒரு துவக்கம். பல வருடங்கள் கழிச்சு அவன் மீண்டும் அந்த கிராமத்துக்கு வந்தான். அவன் நடந்த பாதை எல்லாம் மாறி இருந்தது. ஆனா அவனோட நினைவுகள் மட்டும் அந்த வழி. அந்த மரம் இன்னும் அங்கேயே இருந்தது. அது கீழே அமர்ந்தவுடன் அவன் மனசுல ஒரு சின்ன புயல் எழுந்தது. இங்க தான் நான் உடைந்தேன், ஆனா இங்க தான் நான் எழுந்தேன். அவன் கண் முன்னே சிறிய பசங்க ஓடி விளையாடினாங்க. அவன் சிரிச்சான். அந்த சிரிப்பு அவனோட துக்கத்துல இருந்து பிரிந்தது. ஆனா அதுல அமைதி இருந்தது. அவன் மெதுவா மரத்துல ஒரு சிறிய பலகை வைத்தான். அதில் எழுதியிருந்தது, வாழ்க்கை உன்னை சோதிக்கும், ஆனா உன் மனசு விடாம இருந்தா நீயே உன் கதையை வெல்லுவ.
அவன் வானத்தை பார்த்தான். மழை மொட்டுக்கள் அவன் முகத்தில் விழுந்தது. அவன் சிரிச்சான். அம்மா, நீயும் பார்த்திருக்கிறியா? அந்த மழையில அவன் கண்கள் மூடினான். மனசுல சொல்லினான், நான் தோற்றவன் இல்லை, நான் உயிரோட போராடியவன். முடிவு ஒவ்வொருத்தருக்கும் வேற இருக்கும். ஆனா உண்மையான வெற்றி நம்ம மனசு அமைதி அடையும் நேரம்.
இதுதான் ஒரு நினைவுடன் உருவான நிஜம். இந்த மாதிரி கதைகளுடன் இனிமேல் சந்திப்போம். இது Nijamum Ninaivum.